Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் மார்கழி மாதம் வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது மற்றும் தேதி, அந்த அன்னைக்கு வாராகி அம்மனை வழிபடும் முறை மற்றும் தீபம் அந்த அன்னைக்கு நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறனால நமக்கென்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் மிக தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்கழி மாதம் வளர்பிறை பஞ் பஞ்சமி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கே இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்து பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து முப்பத்தி மூணுக்கே வளர்பிறை பஞ்சமி திதி முடிஞ்சிருதுங்க. அப்போது பதினாறாம் தேதி மாலை, அதாவது இரவு பத்து மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றலாம். அல்லது பதினேழாம் தேதி நீங்கள் காலையும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். வாராகி அம்மன் வழிபாடு பொதுவாகவே சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன நினச்சி நம்ம வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் உடனே நிறைவேற்றி வைப்பா நம்ம வாராகி அம்மன். அதுவும் நீங்கள் அந்த பஞ்சமியில் நீங்கள் வாராகி அம்மனை வழிபடுறது ரொம்ப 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 விசேஷம். இந்த தடவை வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு வர்றது மிக மிக விசேஷமானது. அப்பேற்பட்ட அவ்வளவு விசேஷமான நாளில் நம்ம ஒரு முக்கியமான தீபம் வச்சோன்னு வைங்களேன். அது என்ன முக்கியமான தீபம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த தீபம் வைக்கிறனால முதல்ல நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். இப்போ நீங்கள் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஒரு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், ரொம்ப நாளாக ஒரு சொத்து நமக்காக இருக்குது ஆனால் நம்ம கைக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு, அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதியில் ஞாயிற்றுக்கிழமை வர வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் வாராகி அம்மனை மனசார நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அப்பேற்பட்ட அந்த தீபம் என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க.
ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. ஐந்து வெத்தலை எடுத்துக்கணும். நல்ல காம்புள்ள ஐந்து வெத்தலை. அதை சுற்றிலும் அந்த வெத்தலை சுற்றிலும் பூக்கள் வைங்க. ரோஸ் பூ, ச நல்ல வாசனை மலர்கள் எது இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கு. அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி ஏற்றி அந்த ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வாராகி அம்மன் வழிபாடு நீங்கள் செய்யும்போது இந்த தீபத்தை முதல்ல ஏற்றி வச்சு மனசார வாராகி அம்மனை நீங்கள் வேண்டிக்கணும். உங்கள் வேண்டுதலை நீங்கள் அங்கே வைக்கணும். ஓம் வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு மூணு தடவை, அஞ்சு தடவை, ஏழு தடவை, உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுதோ அத்தனை தடவை சொல்லி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சு இந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.